Hi Sadhayam Star viewers, last video பார்த்தீங்கன்னா மெர்க்குரி பற்றின ஒரு வீடியோவாக இருந்தது. ஸோ மெர்க்குரி ஸ்கில்ஸ், அதுக்கப்புறமா மெர்க்குரி லக்னத்துக்கு 12 பாவங்களில் இருந்தால் என்னென்ன ஸ்கில்ஸில் ஒரு நபர் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணலாம், அது எப்படி மணியாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம் அப்படின்றத பற்றி லாஸ்ட்டு வீடியோ இருந்தது. இந்த செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா மேரேஜ் அண்ட் பார்ட்னர்ஷிப். ஸோ பொதுவாகவே ஒரு மனுஷன் வந்து ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம் கல்யாணம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஒரு தனிநபரோட வாழ்க்கையில் வந்து ஒரு மேஜர் ஈவெண்ட். அது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். எல்லாருமே அது எதிர்பார்க்குற ஒரு விஷயம், எல்லாருமே பண்ணிக்கணும்னு நினைக்கிற ஒரு விஷயம். ஓகேங்களா? ஸோ அப்போது அந்த பார்ட்னர்ஷிப் மேரேஜ் அப்படின்ற விஷயம் ஒரு நபருக்கு எப்படி இருக்கும்? அதாவது ஒரு நபர் வந்து ஜாதகத்தை பார்த்து எனக்கு கல்யாணம் நடக்குமா நடக்காதா, அதில் பிரச்சனைகள் இருக்குமா இருக்காதா, நான் கல்யாணம்னு ஒன்று நடந்தால் அதில் சந்தோஷம் அப்படின்ற ஒரு ஃபேக்டர் இருக்குமா இருக்காதா, இதில் சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் இருக்குமா இருக்காதா அப்படின்ற ஒரு பேசிக் ஒரு few parameters or few rules பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ஒரு ஃபண்டமெண்டல் ரூல்ஸுன்னு கூட நம்ம சொல்லலாம். இது வந்து நீங்கள் வந்து உங்கள் தனிநபர் சார்ட்டில் நீங்கள் பேசிக்காக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் வந்து ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட தான் நான் போய் காட்டணும் அப்படின்லாம் கிடையாது. இது வந்து ரொம்ப பேசிக் பேராமீட்டர்ஸ். இதை நீங்களாகவே அப்ளை பண்ணி நீங்கள் உங்கள் சார்ட்லேயும் செக் பண்ணிக்கலாம், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் சார்ட்லையும் செக் பண்ணிக்கலாம், உங்களை சுற்றி இருக்கிறவங்க சார்ட்லையும் செக் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ரூல், அதாவது மேரேஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல்ல செவன்த் லார்டு பார்க்கணும், செவன்த் ஹவுஸை பார்க்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு ரூல். அப்போது இந்த செவன்த் ஹவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா மேலிஃபிக் பிளானட்டான சாட்டன், சன், மார்ஸ், ராகு, கேது இருக்கக்கூடாது. இது first rule. Okay, so first rule வந்து seventh house and seventh lord. இந்த செவன்த் ஹவுஸில் வந்து மேலிஃபிக் பிளானட்ஸான மார்ஸ், சாட்டன், சன், ராகு, கேது இல்லை தனிநபர் ஜாதகத்தில் உங்கள் லக்னத்துக்கு 6ஆம் அதிபதியோ 8ஆம் அதிபதியோ 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடாது. இது ஃபஸ்ட்டு ரூல். செகண்ட் ரூல் பார்த்தீங்கன்னா அந்த செவன்த் ஹவுஸோட அதிபதி இருக்கார்ல லார்டு, அந்த லார்டு, அந்த செவன்த் லார்டு வந்து உங்கள் லக்னத்துக்கு 6ஆம் பாவத்திலேயோ இல்லை 8ஆம் பாவத்திலேயோ இல்லை 12ஆம் பாவத்திலேயோ இல்லை 2ஆம் பாவத்திலேயோ இருக்கக்கூடாது. இது செகண்ட் ரூல், இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அந்த அதிபதியோட இணைவு பெறக்கூடாது.
அதே மாதிரி நான் மேற்கொண்டு சொன்ன மேலிஃபிக் பிளானட்டான சூரியன், சனி, ராகு, கேது, செவ்வாயோட இணைவு பெறக்கூடாது. ஸோ இதெல்லாம் இருந்ததுன்னா கல்யாணம் நடக்காதா அப்படின்னு கிடையாது. கல்யாணம் நடந்தாலும் அந்த உறவுல வந்து சில சிக்கல்கள் இருக்கும், சில பிரச்சனைகள் இருக்கும், தடை, தாமதங்கள், வம்பு, வழக்கு, சண்டை, சச்சரவு, அந்த ஸ்மூத் பீஸ்ஃபுல் லைஃப் இருக்காது. அதுதான். ஸோ செவன்த் லார்ட் சிக்ஸ்த் ஹவுஸ்லேயோ எயித் ஹவுஸ்லேயோ 12th ஹவுஸ்லேயோ செகண்ட் ஹவுஸ்லேயோ இருக்கக்கூடாது. அதுக்கப்புறமா மேலிஃபிக்ஸோட கன்ஜங்ட் ஆகி இருக்கக்கூடாது. அடுத்தது செவன்த் ஹவுஸில் அந்த மேலிஃபிக் பிளானட்ஸ் இருக்கக்கூடாது. Sixth lord, eighth lord, 12th lord இருக்கக்கூடாது. இது ரொம்ப ஃபண்டமெண்டல் ரூல். யார் சார்ட்டாக எடுத்துக்கிட்டாலும் நீங்கள் பார்க்கலாம், இங்கே ஏதாச்சும் ஒரு குறை இருந்துக்கிட்டே இருக்கும். இது பேசிக் ரூல். அடுத்தது ஏழாம் வீட்டில் செவ்வாய் அப்படின்ற ஒரு கிரகம் இருக்குதுன்னா அப்போது திருமண வாழ்க்கையில் அடிக்கடி சண்டை சச்சரவுகள்ன்றது இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா மார்ஸோட பேசிக் ரூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேறெவர் மார்ஸ் is placed அந்த பாவத்தில் ஒரு சண்டை சச்சரவு வம்பு வழக்குன்ற ஒரு விஷயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போது ஏழாம் பாவத்தில் செவ்வாய் இருக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கூடாது. ஏழாம் பாவத்தில் செவ்வாய் இருந்தால் திருமண வாழ்க்கையில் சண்டை சச்சரவு இருக்கும். அதே மாதிரி 12ஆம் பாவத்தில் செவ்வாய் இருந்தால் இல்லற வாழ்க்கையில் சண்டை சச்சரவு இருக்கும். அதே மாதிரி 7லையும் 12லையும் பார்த்தீங்கன்னா ராகுவோ கேதுவோ இருக்கக்கூடாது. இது வந்து மல்டிபிள் அஃபேர்ஸோ இல்லை இருதார அமைப்பையோ ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்திவிடும். இப்போ நான் சொல்கிறது எல்லாமே ஒரு பேசிக் ஃபார்முலா தான், ஒரு பேசிக் அசஸ்மெண்ட்டு தான். இது இன்டெப்த் அசஸ்மெண்ட் போகும்போது நம்ம நவாம்சத்தை பார்க்கணும், அந்த பிளானட்ஸோட ஸ்ட்ரென்த்தை பார்க்கணும், அந்த பிளானட்ஸ் எந்த அளவுக்கு அஃப்ளிக்ட் ஆகிருக்காரு இதெல்லாம் பார்க்கணும், கூட யார் இருக்கா யார் பார்க்குறா, நிறையா பேராமீட்டர்ஸ் இருக்குது. பட் நான் சொல்கிறதெல்லாம் ஒரு பேசிக் பேராமீட்டர்ஸ். ஸோ இதை வச்சு நீங்கள் என்ன பண்ணலான்னா, எனக்கு உடனடியாக மேரேஜ் நடக்குமா இல்லை தாமதமாக நடக்குமா, என் marriage life ஹாப்பியாக இருக்குமா ஹாப்பியாக இருக்காதா, அதில் ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குமா காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்காதா, இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணலாம். அப்போது செவன்த் ஹவுஸில் 3 இருந்ததுன்னா அங்கேயுமே திருமண வாழ்க்கையில் சில என்ன சொல்கிறது, சில கசப்பான சம்பவங்கள் இருக்கும், மன நிறைவு இருக்காது. ஏன்னா 3 பார்த்தீங்கன்னா 3க்கு ஒரு பொண்டாட்டி கிடையாதுங்க, 3க்கு வந்து 27 பொண்டாட்டி. அப்போது அந்த ஏழாம் பாவத்திலேயோ இல்லை லக்ன பாவத்திலேயோ 3 இருந்ததுன்னா அவங்க வந்து பயங்கர மூட் ஸ்விங்ஸ் இருக்கும், பயங்கர எமோஷ்னலான பர்சனாக இருப்பாங்க. ஸோ அந்த ரிலேஷன்ஷிப், அந்த பார்ட்னர்ஷிப், மேரேஜின்னு வரும்போது அவங்களால நிறைவு காண முடியாது. அதில் வந்து ஒரு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஸோ இது ஒரு ஃபேக்டர். அதே மாதிரி நான் வந்து மார்ஸுக்கும் சொன்னேன், மார்ஸுன்னு தான் சண்டை சச்சரவு வரும். ஒருவேளை மார்ஸும் ராகும் சேர்ந்து ஏழாம் பாவத்தில் இருக்குதுன்னு வைங்க, புருஷனும் பொண்டாட்டியும் கை கலப்பே ஆகிடும், ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுப்பாங்க. மார்ஸும் ராகுவும் சேர்ந்து இருந்தால் புருஷன் பொண்டாட்டி அடிச்சுப்பாங்க, புருஷன் பொண்டாட்டி கையில் அடி வாங்குறதோ இல்லை பொண்டாட்டி புருஷன் கையில் அடி வாங்குற சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். சனி பகவான் இருக்கிறாரு, 7ல் சனி பகவான் இருக்கிறாரு. காலம் கடந்து திருமணம், கொஞ்சம் தாமதமாக திருமணம் நடக்கும். ஏன்னா அந்த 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 மெச்சூரிட்டி, அந்த பக்குவம் பொறுமையாக தான் அவங்களுக்கு வரும். ஸோ அந்த காலம் கடந்த திருமணமாக இருக்கும். ஒருவேளை 7ல் கேது இருக்காரு, இல்லை 12ல் கேது இருக்காரு, இல்லை லக்னத்தில் கேது இருக்காரு, ஜாதகத்துக்கு இல்லறத்து மேலே அதிகமாக நாட்டம் இருக்காது. ஸோ 7ல் கேது இருக்கும்போது திருமணவில் பிரிவு ஏற்படும், ஒருத்தர் ஒருத்தர் பிரிஞ்சிருக்கிற ஒரு சூழல் ஏற்படும். ஒருத்தர் ஒருத்தர் மேலே அந்த அன்பு காட்டுதலில் வந்து ஒரு பிடிப்பு இருக்காது, ஒருத்தர் மேலே ஒருத்தர் பிரியமாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க நோக்கமே அவங்க இதே வேற மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்து கேது வந்து எந்த ஒரு பாவத்திலையும் கேதுக்கு வந்து நீங்கள் வந்து மெட்டீரியலிஸ்டிக்காக சொல்யூஷன் தேடவே முடியாது. அதுக்கு வந்து ஸ்பிரிச்சுவலிஸ்டிக்காக சோல் லெவலில் கேதுவோட ஃபுட் வந்து பார்த்தீங்கன்னா சோல் லெவலில் கேதுவை நீங்கள் ஃபீட் பண்ணணும். அவங்க வந்து வேற ஏதோ தேடுவாங்க. எல்லாரும் வந்து டிகிரி இல்லை மணி இல்லை வந்து ஸ்டேட்டஸ் இதெல்லாம் பார்க்குறாங்கன்னா, இங்கே 7ல் கேது இருக்கிறவங்க வந்து அவங்க பார்ட்னர் கிட்ட வேற ஏதாச்சும் தேடுவாங்க. ஒரு சோல் லெவல் கனெக்ஷன் அவங்க எதிர்பார்க்கலாம், அந்த ஒரு ஸ்பார்க் வேணும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் அவங்களால கல்யாணம் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் அவங்களால குடும்பம் நடத்த முடியும். ஸோ அது அவங்க ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க ஜாதகருக்கு 7ல் கேது இருக்கும்போது. இதே 12ல் கேது இருந்ததுன்னா சொல்லவே தெரியல, இல்லறத்தில் அவங்களுக்கு பெருசாக ஈடுபாடு இருக்காது. இல்லறம்னும் போது அந்த கட்டில் சுகம், அந்த பெட்ரூம் லைஃப்பில் வந்து அவங்களுக்கு பெருசாக அந்த 12ல் கேது இருக்கும்போது அவங்களுக்கு பெருசாக நாட்டம் இருக்காது. அவங்களுக்கு அதிக அந்த ஆன்மீக நாட்டம், அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி, அதை நோக்கி அவங்களுக்கு அதிக சிந்தனை இருக்கும். இல்லறத்தில் அதிக சிந்தனைகள் அவங்களுக்கு வராது. அதே மாதிரி 7ஆம் பாவத்தில் வந்து சந்திரன் இருக்குதுன்னு வைங்களேன், அவங்க திருமணத்துக்காக வாழ்க்கையில் ஒரு தடவையாச்சும் அவங்க அழுது புரண்டு ஐயோ எனக்கு திருமணம் ஆகலையே நான் அழுகிற சூழ்நிலை ஏற்படும். அவங்க அழுகணும், அதுக்காக எமோஷன் ஆகணும், அதுக்காக ஃபீல் பண்ணணுன்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை ஏற்படும். அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு கல்யாணமே ஆகும். இதெல்லாம் ஒரு பேசிக் ரூல்ஸ் அண்ட் பேராமீட்டர்ஸ். சரி, நான் ஒரு 2-3 ரூல் சொல்லிட்டேன். இப்போ அடுத்தது மிக முக்கியமானது, அதாவது திருமணத்துக்கு காரகன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சுக்கிரன். பொதுவாகவே சுக்கிர பகவான் தான் திருமணத்துக்கு காரகன். அப்போது இந்த சுக்கிர பகவான் லக்னத்துக்கு 12லேயோ ஆறாம் வீட்டிலேயோ ரெண்டாம் வீட்லேயோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஒரு தனிநபர் ஜாதகத்தில் சுக்கிர பகவான் லக்னத்துக்கு 12லேயோ இல்லை ஆறாம் பாவத்திலேயோ இல்லை இரண்டாம் பாவத்திலேயோ இருக்காருன்னா அந்த ஜாதகருக்கு இல்லறம், திருமணம், பார்ட்னர்ஷிப் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குமானா 100% இருக்கும். அப்போ சில பேர் வருவாங்க, இல்லை என் வாழ்க்கை நல்லா இருக்குது, எனக்கு இது சார்ந்த பிரச்சனைகள் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்கள் பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒன்றும் பொருளாதாரம் அடிபடும், உங்கள் வருமானம், உங்கள் செல்வம், உங்கள் பொருளாதாரம் இது அடிபட்டிருக்கும். இல்லை உங்கள் இல்லறம், மனைவி, திருமணம் இது அடிபட்டிருக்கும். இல்லை அந்த மனைவி அவங்க வந்து ஹெல்த் இஷ்யூஸால் இருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு ஃபேக்டர் 100% அடிபட்டிருக்கும். கண்டிப்பாக சுக்கிரன் வந்து லக்னத்துக்கு, இதை நீங்கள் சுக்கிரனாகவும் எடுத்துக்கலாம், ஏழாம் அதிபதியாகவும் எடுத்துக்கலாம், சுக்கிரனாகவும் எடுத்துக்கலாம், ஏழாம் அதிபதியாகவும் எடுத்துக்கலாம். இவர்கள் லக்னத்துக்கு மிக முக்கியமாக ஆறாம் பாவத்திலேயோ 12ஆம் பாவத்திலேயோ இரண்டாம் பாவத்திலேயோ இருந்தார்கள் என்றால் 100க்கு 200% அந்த சுக்கிரனோட கார தத்துவம் கண்டிப்பாக ஏதேனும் ஒன்று அடிபட்டிருக்கும். இது வரைக்கும் நான் நிறைய ஜாதகம் பார்த்தாச்சு, ஓகேங்களா? ஸோ நான் பார்த்த ஜாதகங்கள் அத்தனையிலையும் அதுவும் இந்த திருமண பிரச்சனைகள்னு பார்க்கும்போது இந்த சுக்கிரன் கண்டிப்பாக ஒன்று 6ல் இருப்பாங்க, இல்லை 12ல் இருப்பாங்க, இல்லைன்னா 2ல் இருப்பாங்க. அதாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு மனைவியோட சண்டை, பிரச்சனை, சிக்கல், திருமண வாழ்க்கையில் மன நிம்மதி இல்லை அப்படின்ற பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படும். இது ஒரு ரூல். அடுத்த ரூல், இது ஆல்ரெடி நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஸோ இந்த 7ல் கேது இருந்தால் அந்த திருமணம் நடைபெறாமல் போகிறதுக்கு ஒரு சாத்தியக்கூறு இருக்குது. இல்லை ஏழாம் அதிபதி கேதுவோடு சேர்ந்து இருந்தால், இல்லை சுக்கிரன் கேதுவோடு சேர்ந்து இருந்தால் ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன் இருக்கும்போது இந்த திருமணம் நடைபெறாமல் போகிறதுக்கோ இல்லை இந்த திருமணம் தாமதமாகறதுக்கோ நிறைய பர்சன்டேஜ் இருக்குது. இது வந்து வெறும் நான் D1 வச்சு தான் நான் சொல்கிறேன். இன்னும் நம்ம வந்து D9 பார்க்கணும். நவாம்சம் வந்து திருமணத்துக்கு மிக முக்கியமான ஒரு வர்க்கம், அதாவது டிவிஷனல் சார்ட். அதை வந்து நம்ம 100% நம்ம வந்து ஆய்வில் எடுத்துக்கிட்டு அதுலேயும் இந்த காம்பினேஷன்ஸ் இருக்கான்னு நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்து தான் நம்ம வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வரணும். இன்னொன்று, ஸோ ஏழாம் அதிபதி சொல்லியாச்சு, ஏழாம் வீட்டில் இருக்கிற கிரகம் பற்றியும் நம்ம சொல்லியாச்சு, 6 8 12 கான்செப்டும் நம்ம சொல்லியாச்சு.
சுக்கிரன் கல்திரக்காரகனான சுக்கிரனை பற்றியும் நம்ம சொல்லியாச்சு. ஸோ இதுதான் பேசிக். அடுத்தது காரகோ பாவனாசி. இது ஃபைனல் கான்செப்ட். காரகோ பாவனாசினா ஒரு பாவத்தோட காரகம் அதே பாவத்தில் இருந்தால் அந்த பாவத்தை அழிச்சிடும். இப்போ கல்திரத்துக்கான காரகன் சுக்கிரனாக இருந்தால் சுக்கிரன் 7ல் இருந்தால் அந்த பாவத்தை அழிச்சிடும். இது காரக பாவனா. இது அடிப்படையில் ஒரு 4-5 different rules or 4-5 different frameworks. வேற ஒரு சார்ட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஒவ்வொரு சார்ட்லேயும் நம்ம இதை இண்டிவிஜுவலாக பார்க்கணும். ஸோ திருமணம்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த திருமணத்தில் இந்த 7ஆம் பாவம், 7ஆம் அதிபதி, அடுத்தது அந்த அந்த காரகன், கல்திர காரகன், இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும். இது நம்ம பார்க்கும் போது நம்மளுக்கு கிளியர் கட்டாக திருமணம் ஆயிருக்கா, திருமணம் ஆகலையா, திருமணத்தில் என்ன பிரச்சனை இருக்குது, இது எல்லாமே தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும். இதுதான் பேசிக் ரூல்ஸ். இதை நீங்கள் உங்கள் இதில் நான் மேல் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் உங்கள் இதில் அப்ளை பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு வந்து கிளியர் கட்டாக தெரிஞ்சிடும். இதுதான் திருமணம் வாழ்க்கை அப்படின்ற ஒரு விஷயத்தை அடிப்படையில் அதை என்ன சொல்கிறது, எப்படி இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்குமா இல்லை மகிழ்ச்சியாக இருக்காதா, அதில் கசப்புகள் இருக்குமா, நடக்குமா நடக்காதான்னு ஆய்வு செய்வதற்கான பேசிக் ரூல்ஸ். இதை நம்ம வந்து திருமண வாழ்க்கைக்கு மட்டும்தான் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. இதே கான்செப்டை குழந்தை அப்படின்ற விஷயத்துக்கும் பார்க்கலாம். அதை என்ன பண்ணணும்னு நீங்கள் பாவத்தை மாற்றிக்கணும். இப்போ நம்ம 7ஆம் பாவம் 7ஆம் அதிபதி சுக்கிரனை பற்றி பேசிகிட்டு இருக்கும் போது நீங்கள் என்ன பண்ணணும்னு இதை அப்படியே பாவத்தை மாற்றிக்கோங்க. 5ஆம் அதிபதி 5ஆம் பாவம் குரு, ஏன்னா புத்திரகாரகன் குரு, அப்படி மாற்றிக்கோங்க. இதே நீங்கள் தொழில் பார்க்கும் போது அப்படியே பாவத்தை மாற்றிக்கோங்க. 10ஆம் அதிபதி 10ஆம் பாவம், அதுக்கப்புறமா தொழிலுக்கு காரகனான சனி பகவான் மாற்றிக்கோங்க. இல்லை நான் தனத்துக்கு பார்க்கணும், என் குடும்பத்துக்கு பார்க்கணும், 2ஆம் பாவம் 2ஆம் அதிபதி குடும்பத்துக்கு அதிபதி குடும்பத்துக்கு காரகனான குரு பகவான் வச்சுக்கோங்க. இதுதான் பேசிக் ஃபண்டமெண்டல் ரூல்ஸ். இதுதான் ஒரு கட்டம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2ஆம் பாவம் பாருங்க, 2ஆம் அதிபதி பாருங்க. இந்த 2ஆம் பாவத்தில் முடிஞ்ச அளவுக்கு 2ஆம் அதிபதி சொந்த வீட்டில் இருக்கணும், இல்லைன்னா நட்பு வீட்டில் இருக்கணும், இல்லைன்னா எந்த ஒரு பகை கிரகத்தோடவோ இல்லை வந்து மேலிஃபிக் பிளானட்ஸோடவோ இணைவு பெறாமல் இருக்க வேண்டும். இது எல்லாமே எல்லா சார்ட்லேயும் பாசிபிளா அப்படின்னு கேட்டிங்கன்னா 100% பாசிபிள் கிடையாது. நான் சொன்ன 4-5 ஃப்ரேம் ஒர்க்கில் 4-5 ரூல்ஸில் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் 1-2 ரூல் அடிபட்டிருக்கும். ஸோ அதை நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கணும். இது 100% வந்து ஒரு சில சார்ட்டில் தான் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். அதாவது 7ஆம் இடம் சுத்தமாக இருக்கும், 7ஆம் அதிபதி போய் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நட்பு கிரகத்துலேயோ இல்லை உச்சத்துலேயோ இல்லை ஆட்சியிலையோ, அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு மேலிஃபிக் பிளானட்ஸோட சம்மந்தப்படாமல் இருப்பார். அதே மாதிரி சுக்கிரன் வந்து பலமாக இருப்பார். அந்த 6-8 அதிபதிகள் வந்து தொடர்பு இல்லாமல் இருக்கும். ஸோ இப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து அவங்க marriage life வந்து ரொம்ப சுமூகமாக, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக, ஸ்மூத்தாக, எந்த பிரச்சனையும் இல்லாமல் போகும். ஸோ சில பேர்த்துக்கு கல்யாணமாக இருக்கும், ஆனால் ரெண்டு பேரும் பேருக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இல்லாமல் இருப்பாங்க. சில பேர் கல்யாணம் பண்ணிப்பாங்க, ஒருத்தர் ஒருத்தர் பிரியமாக இருப்பாங்க, ஆனால் சர்வசாதாரண சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேராமீட்டர்ஸ் உள்ளே வந்து ப்ளே பண்ணும், டிஃப்ரெண்ட் ரோல்ஸ் ப்ளே பண்ணும். அதாவது நீங்கள் ஏழாம் பாவம் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது, ஏழாம் அதிபதினு பார்க்கும்போது உங்களோட தனிப்பட்ட திருமண வாழ்க்கை, அதாவது உங்களுக்கு கல்யாணம் நடக்குமா நடக்காதா, உங்கள் மனைவி எப்படி இருப்பாங்க, உங்கள் மனைவி எங்கேருந்து வருவாங்க, உங்கள் மனைவி என்ன படிச்சிருப்பாங்க, இது எல்லாமே அந்த ஏழாம் பாவம் ஏழாம் அதிபதியை வச்சு சொல்லிடலாம். அப்போ கல்திர காரகனான சுக்கிரன் எதுக்கு பார்க்கணும்? உங்கள் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், ஒட்டு மொத்தமாக அந்த திருமண வாழ்க்கை என்ற ஒரு விஷயம் எப்படி இருக்கும். மனைவி இது பெண் பார்த்தாச்சு, இல்லை ஆண் பார்த்தாச்சு, திருமணம் முடிச்சாச்சு, கல்யாணம் பண்ணியாச்சு, பெண்ணு நல்லா இருக்காங்க, இல்லை ஆண் நல்லா இருக்கு, நல்லா படிச்சிருக்காங்க, நல்லா குடும்பம் எல்லாம் பண்ணியாச்சு. வாழ்க்கை எப்படி இருக்கும், இந்த திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், சந்தோஷமா இருக்குமா, மன நிறைவாக இருக்குமா, இதை வந்து நம்ம வந்து அந்த காரகன் அப்படின்ற ஒரு கிரகத்தை வச்சு தான் நம்ம பார்க்கணும். இதுதான் அதிபதிக்கும் காரகனுக்கும் உள்ள மெயின் டிஃப்ரென்ஸ். இது வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியாது. நான் ரொம்ப நாளாக எதுக்கு ஏழாம் அதிபதியை பார்க்குறாங்க, எதுக்கு காரகனை பார்க்குறாங்க, இது ரெண்டுத்துக்கும் தனித்தனி வித்தியாசம் என்னன்னு நான் ரொம்ப நாளாக நான் தேடிட்டு இருக்கும் போது எனக்கு என் குரு மூலமாக கிடைச்ச ஒரு விஷயம் இது, என் தேடுதலுக்கு கிடைச்ச ஒரு விஷயம் இது. அது நான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். அதாவது ஒரு ஃபிசிக்கல் அப்படின்னு பார்க்கும்போது கணவன் மனைவி இவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க என்ன படிச்சிருப்பாங்க, அவங்க எங்கேருந்து வருவாங்கன்னு அந்த தனிப்பட்ட முறையில் நீங்கள் பார்க்கும்போது இது எல்லாமே ஏழாம் பாவத்திலிருந்தும் ஏழாம் அதிபதியிலிருந்தும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஆனால் அந்த திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அந்த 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 லைஃப் வந்து எப்படி இருக்கும், அதாவது அந்த சோல் லெவல், அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன், அந்த மென்டல் லெவல் அது எப்படி இருக்கும், அது வந்து நீங்கள் நிறைவாக ஃபீல் பண்ணுவீங்களா, இல்லை ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு வாழ்வீங்களா, இந்த இஷ்டப்பட்டுட்டு வாழ்வீங்களா, இது எல்லாத்தையுமே அந்த காரகனை வச்சு நீங்கள் வந்து பார்த்துடலாம். ஸோ இதுதாங்க பேசிக்கலாக வந்து அந்த திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்த ஒரு தனிநபர் சார்ட்டில் வந்து செக் பண்ணுறதுக்கான பேசிக் ஃபார்முலாஸ். இந்த ஃபார்முலாஸை நான் முன்னாடியே சொன்ன மாதிரி திருமணம் தான் அப்ளை பண்ணி பார்க்கணும் இல்லை, ஒவ்வொரு பாவத்துக்கும் நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் உங்கள் சார்ட்டில் நான் சொன்ன விஷயத்தெல்லாம் அப்ளை பண்ணி பாருங்கள். உங்கள் சார்ட் மட்டும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லா சார்ட்லேயும் அப்ளை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், இது ஒர்க் அவுட் ஆகுதா ஒர்க் அவுட் ஆகலையான்ட்டு. ஸோ அன்டில் then இன்னொரு செக்மெண்ட்டில் இன்னொரு வீடியோவில் நம்ம இன்னொரு பிளானட் பற்றி நம்ம பார்க்கலாம். So this is Astro Santhosh signing off. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.